வணக்கம். இன்னைக்கு நம்ம எளிமையான முறையில தேங்காய் பால் சாதம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு பகுதி அரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். எந்த அரிசி யூஸ் பண்ணாலுமே இது நல்லா தான் இருக்கும். இதை நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ மறுபடியும் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடித்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் வந்து அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதும் நம்ம இதில் முழு கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து பிரியாணி இலை இவ்வளோ வந்து சேர்த்துக்கலாம். நான் அரை கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பிரியாணி இலை, 2 இன்ச் பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் இவ்வளோ சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த முழு கரம் மசாலாவோட வாசனை நெய்யோட சேர்ந்து வரும்போது நம்ம ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சிருக்க அரிசியை சேர்த்து ஒரு அரை நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம 2 பகுதி தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால வந்து 1 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதை விட 2 மடங்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே உப்பு. நான் அரை கப் அரிசிக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போ நம்ம எப்படி அரிசி சமைப்போமோ அதே போல் சமைச்சிக்கலாம். பாஸ்மதி அரிசியில் பண்ணிங்கன்னா 9 நிமிஷம் மூடி வச்சு சிம்மில் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் 15 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அடுத்து திறக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாதம் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு முள் கரண்டி வச்சு சாதத்தை உதிர்த்து விட்டுக்கலாம். கூடவே அந்த ஹோல் கரம் மசாலா இருக்குல்ல, அதையும் நம்ம அதுலேருந்து எடுத்துடலாம். தேங்காய் பால் சாதம் சூப்பராக தயாராகிருச்சு. இதை நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். எல்லா கிரேவி கூடயும் இது வந்து நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா CurryBites Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.